Narayana Narayana Jai Jai Govinda Hare. Om Narayana Narayana.
12 ஆழ்வார்களும் பெருமாளோட அம்சமா பிறந்தவங்க. பெருமாள் அருளால அவர் குணங்கள் பத்திய ஞானத்தை அடைஞ்சு அதை அனுபவிச்சு அதை பாடல்களா பாடினாங்க. அவங்க வெவ்வேறு காலகட்டத்துல பிறந்திருந்தாலும் அவங்க எல்லாருமே போற்றி பாடினது பெருமாளை. 12 ஆழ்வார்கள்ல முதல் ஆழ்வார்கள்னு 3 பேரை சொல்லுவோம். சித்தாத்திரி வருஷத்துல ஐப்பசி மாசத்துல அடுத்தடுத்த நட்சத்திரத்துல இவங்க பிறந்தது ஒரு அதிசயம். பெருமாளோட திருக்கைகள்ல இருக்க சங்கோட அம்சமா ஐப்பசி மாசம் திருவோண நட்சத்திரத்துல காஞ்சிபுரத்துல இருக்க திருவெக்காக்கு பக்கத்துல ஒரு பொய்கையில தாமரையில அவதரிச்சவர் பொய்கை ஆழ்வார். அடுத்த நாள் அவிட்ட நட்சத்திரத்துல பெருமாளோட கதையோட அம்சமா மாமல்லபுரத்துல நீலோத்பல மலர்ல அவதரிச்சவர் பூதத்தாழ்வார். பெருமாளோட திருக்குணங்களை அனுபவிச்சே அடைஞ்சதால சமஸ்கிருத மொழியில அந்த பொருள்பட அவருக்கு பூதத்தாழ்வாருங்கிற பேர் அமைஞ்சது. அடுத்த நாள் சதய நட்சத்திரத்துல பெருமாளோட வாளோட அம்சமா மயிலாப்பூர்ல ஒரு கிணத்துல செவ்வள்ளி மலர்ல பேயாழ்வார் அவதரிச்சார். தன்னை மறந்த நிலையில பேய் பிடிச்சவர் மாதிரி கண்களை சுழட்டி விழுந்து சிரிச்சு கும்பிட்டு குதிச்சு ஆடி பாடினதால இவரை எல்லாரும் பேயாழ்வார்னு கூப்பிட்டாங்க. ஒரு தாயோட வயிற்றுல பிறக்காம நீர் நிலையில இருக்க 3 வெவ்வேறு பூக்கள்ல பிறந்தது இவங்க 3 பேருக்குள்ளேயும் இருக்க இன்னொரு ஒற்றுமை. இவங்க 3 பேருக்குமே பிறந்ததுல இருந்தே எம்பெருமான் மேல அதிக பற்று. பெருமாள் அருளால வைராகியத்தோட அதிக பக்தியோட சுகபோக வாழ்க்கைய துறந்து மக்களோட கலக்காம ஒரு நாள் இருந்த இடத்துல இன்னொரு நாள் இருக்காம வாழ்ந்துட்டு வந்தாங்க. 3 பேருக்குள்ளேயும் அறிமுகம் இல்லை, ஒருத்தருக்கும் இன்னொருத்தரை தெரியாது. பெருமாள் அருளால 3 பேரும் திருக்கோவிலூர்ல சந்திக்கிற தருணம் வந்தது. திருக்கோவிலூருக்கு உலகளந்த பெருமாளை கும்பிடுறதுக்காக பொய்கை ஆழ்வார் வந்திருந்தார். அந்தி சாயிர நேரமாச்சு, மழையும் பெஞ்சுது. மிருகண்டு முனிவரோட ஆசிரமம் அங்க இருந்தது. வாயில் கதவை ஒட்டி இருந்த நடையில மழைக்கு ஒதுங்கினார். அப்போ அங்க பூதத்தாழ்வாரும் மழைக்கு ஒதுங்க இடம் தேடி அங்க வந்தார். ஒருத்தர் படுக்கலாம், 2 பேர் இருக்கலாம்னு அவரையும் உள்ள வர சொன்னார் பொய்கை ஆழ்வார். கொஞ்ச நேரத்துல பேயாழ்வாரும் மழைக்கு ஒதுங்க இடம் தேடி அங்க வந்தார். ஒருத்தர் படுக்கலாம், 2 பேர் இருக்கலாம், 3 பேர் நிக்கலாம்னு சொல்லி அவரையும் உள்ள வர சொன்னாங்க. பொய்கை ஆழ்வார் உலகியல் வாழ்க்கையிலிருந்து மாறுபட்டவன், நான் அந்த பரம புருஷனோட அடியவன்னு பாஞ்சராத்திரத்தை மேற்கோள் காட்டி தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டார். பூதத்தாழ்வார் நான் உலகுக்கும் அதிபதியான அந்த பகவான் வாசுதேவரோட அடியவன்னு நாரதீய புராணத்தை மேற்கோள் காட்டி தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டார். பேயாழ்வார் நான் கோசல நாட்டு மன்னனான ராமச்சந்திரனோட அடியவன்னு ராமாயணத்தை மேற்கோள் காட்டி தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டார். 3 பேரும் இறைவனோட அருமை பெருமைகளை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அப்போ நல்லா இருட்டிடுச்சு. மழையும் பயங்கரமா பெஞ்சுது. 3 பேரையும் ஒரே நேரத்துல ஆட்கொள்ள விரும்பினார் பெருமாள். ஒரு பெரிய உருவம் எடுத்து 3 பேருக்கும் நடுவுல புகுந்து நெருக்கிட்டு நின்னார். அந்த கும் இருட்டுல திடீர்னு கண்ணுக்கே புலப்படாத ஒருத்தர் 3 பேரையும் நெருக்கிட்டு நிக்கிறத நினைச்சு 3 பேரும் திகைச்சு போனாங்க. வந்தவர் இறைவன்னு உணர்ந்தாங்க. உடனே விளக்கேத்தி பார்க்கணும்னு நினைச்சாங்க. விளக்கோ எண்ணெயோ இல்லாததால பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் அன்புனாலையும் ஞான வைராகியத்தினாலையும் அவங்க பாடின பாடல்கள்னால விளக்கேற்றினாங்க. பெருமாள் அருளால பாசுரங்கள் பிரவாகிச்சது. உலகையே விளக்காவும் கடலையே எண்ணெயாவும் சூரியனை நெருப்பாவும் ஏத்தினேன்னு தொடங்கி அந்தாதியா 100 பாடல்கள் மூலமா திருமாலோட பெருமையை பொய்கை ஆழ்வார் பாடினார். பூதத்தாழ்வார் இறைவன் மேல இருக்க அன்பை விளக்காவும் உருக்கத்தை எண்ணெயாவும் அவரை குறிச்ச சிந்தனையை திரியாவும் வச்சு ஞான விளக்கு ஏத்துறேன்னு தொடங்கி அந்தாதியா 100 பாசுரங்களை பாடினார். இந்த 2 ஆழ்வார்கள் பாடின பாடல்கள்னால தோன்றின விளக்கின் வெளிச்சத்துல உலகளந்த பெருமாளை பார்த்தார் பேயாழ்வார். பெருமாளோட அழகான திருமேனியையும் சூரியன் மாதிரியான ஒளியையும் திருமார்பில் இருக்க திருமகளையும் அசுரர்களை துவம்சம் பண்ற சுதர்சன சக்கரத்தையும் இன்னொரு கையில உயிர்களை ஈர்க்கிற அன்பான பாஞ்சஜன்ய சங்கையும் பார்த்தார். அவர் கண்ணால பார்த்த காட்சிய 100 பாடல்களா அந்தாதியா பாடினார். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் 3 பேரும் பாடின அந்தாதிகள் முதலாம் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி ஆனது. இப்படித்தான் 4000 திவ்ய பிரபந்தம் பிறந்தது. 3 பேரும் பல திவ்ய தேசங்களுக்கும் போய் பல்லாண்டு வாழ்ந்திருந்த கடைசியில திரும்பியும் திருக்கோவிலூருக்கே வந்து அங்கிருந்து வைகுண்ட பதவியை அடைஞ்சாங்க.